உன் நண்பன் பார்த்துக்குவானா? நிலத்தப்பி போகிறப்போ பெட் ரிட்டன் ஆனால் நண்பன் வருவானா? நர்ஸு தான் வரும். அந்த நர்ஸை வைக்கிறது யார்? ஆஸ்பத்திரியில் கூட சேர்க்க மாட்டாங்க ஐயா. சேர்க்கறதுக்கு ஒரு ஆள் கையெழுத்து போட்டால் தான் சேர்க்க முடியும். நீங்கள் என்ன தான் இன்சூரன்ஸ் வச்சுருந்தா கூட, என்ன தான் பெரிய செல்வந்தர் செல்வ சீமான்கள் படுக்கிற ஆஸ்பத்திரியில் உங்களுக்கு எல்லா ஆவணங்களும் ரெடியாக இருந்தால் கூட ஒருத்தன் கையெழுத்து போடணும். எத்தனையோ பேர் டிரைவருங்க கையெழுத்து போட்டு சேர்க்கப்பட்டவங்க இருக்கிறாங்க. எத்தனையோ பேரை நான் கையெழுத்து போட்டு சேர்த்துருக்குறேன். மனைவி வரல, அதனால இதே வேலை தான். ஏம்மா பிரேதமாக போகிறான் வான்னு, வரல. அதுக்கப்புறம் பிரேதம் ஆக போகிறான்னு சொன்னோன்னு கூட வரல. அப்புறம் அவன் சொந்த பந்தம்லாம் வந்துடுச்சு. அதுங்கெல்லாம் வந்துட்டுனால இவங்க திட்ட போகிறான்னு சொல்லி வந்தால் வரப்போ திருப்பி பாடியோட தான் வந்தான் அந்த அம்மா. இதெல்லாம் நடந்துச்சு இதே பூலோகத்தில். இல்லை, உங்கள் பணம் எதுக்கும் உதவாது. எதுக்கு உதவணும்னா அந்த பணமோ அந்த வீடோ வாசலன்னா உங்கள் குடும்பம், இவ்வளோ பெரிய குடும்பம் இருக்குது, மனைவி இருக்கா, மக்கள் இருக்கா, எல்லாம் சாப்பிட்றதுக்கு சமைக்கிறதுக்கு நன் நல்லா அடித்து புசிக்கத்தான் இந்த பொருளாதாரமே தவிர நீங்கள் தனி மனிதனில் அப்புறம் அந்த பங்களாவில் இருக்கிற பெரிய பூதம் மாதிரி ஆகிடும். நம்ம தனியாக சுற்றி கொண்டிருப்பேன் நான் பெரிய பங்களாவில், யாரும் வேணாம், யார் தெய்வம் வேணாம், என் படிப்பு இருக்குது, என்னுடைய பணம் இருக்குது, என் செல்வாக்கு இருக்குது, எல்லாம் ஒரு சமயத்தில் ஒரு சூழ்நிலை வந்து நீ வேணான்ட்டு போயிடும். மனைவியும் போயிடும், பிள்ளைங்களும் போயிடும், எல்லாம் போயிடும். அப்புறம் நான் நெபுகாத்நேசர் தான் உருண்டுன்னு இருக்கணும். அப்புறம் சர்வ நோக்கி பார்த்தேன், அவன் பார்க்கல, பார்த்தான் புத்தி வந்தது. நான் எல்லாம் தெரிஞ்சுட்டு கட்சியில் போய் கண்ணீர் பண்ண விடுற மாதிரி ஆகிடும். எப்படி வசதி? பூமியின் எல்லைகளை சுதந்திரிப்பதுக்கு முன்னே இதெல்லாம் சொல்கிறேன். இல்லைன்னா இப்படி தான் நாடோடி மாதிரி தூக்கி தூக்கி சுற்றணும் நம்மளுடைய லக்கேஜஸ் எல்லாம். வீட்டில் சண்டை, சரீரமாகி ஆலயத்தை தீட்டுப்படுத்துறீங்க, வீட்டில் சண்டை, ஹோட்டலில் சாப்பிட்றேன், இப்படி தான் போய் தான் ஏசா வெளில சாப்பிட்றேன் வெளில சாப்பிட்றேன்னு போய் தான் இஸ்மவேல் வீடு வரைக்கும் போச்சு. இஸ்மவேல் யாரு? குடும்பத்துக்கு ஆகாதவன். கரெக்டாக சம்மந்தி ஆகி உள்ளே வந்தான் இல்லையா? ஆ, எங்கே போகிறான், எங்கே வரான், பையன் என்ன சாப்பிட்றான், யார் கூட பழகுறான் தெரியாது. சம்பாத்தியம் வரல, நான் ஒண்டி சுருன்னு கோவம் வந்துடும் பெற்றோருக்கு. ஏன் அந்த காசு கொடுக்கல அந்த மாதம், ஏன் அவன் காசு கொடுக்கல, அவன் என்ன வேலை செய்கிறான்? நம்ம கஷ்டத்துக்கெல்லாம் பிள்ளைங்களை பயன்படுத்த முடியாது ஐயா. நல்லா புரிந்து கொள்ளுங்க. கர்த்தரை நம்புகிறோம் மட்டும்தான் செழிப்பான். எழுதி வைத்துக் கொள்ளுங்க, கர்த்தரை நம்புகிறோம் மட்டும்தான் செழிப்பான். நான் படிக்க வச்சேன், நான் ஆளாக்கினேன், நான் வளர்த்தேன், அது வளர்க்குறப்ப சரியாக வளர்த்துருக்கணும். ஆமாம், மரத்தை வச்சவன் அதனுடைய கனியை பூசிக்கிறதுக்கு ஒரு கிருபைன்றது மட்டும் இல்லை, அந்த மரத்தை எப்படி அவன் பயிரிட்டு இருக்கிறான், எப்படி வளர்க்கிறான்றதை பொறுத்து இருக்கிறது. சபை கனி கொடுக்குதுனாக்கா அது மெய்ப்பனுக்கு கர்த்தர் வைத்த கிருபை. இங்கே சபைக்கு வரும், எங்கேயோ போய் கொட்டிட்டு வருதுனாக்கா சபையை சரியாக மேய்க்கலன்னு அர்த்தம். அவன் மேய்ப்பன் இல்லை, ஏய்க்கிறான்னு அர்த்தம். அந்த ஜனங்களுக்கு ஆசீர்வாதம் வேற எங்கேயோ வருதுன்னு அவங்க தொடப்பட்டிருக்காங்க, அவங்க கொடுக்குறாங்க. சபைக்கு அப்போ எதுக்கு வராங்கனாக்கா கல்லறைக்கு வராங்க, திருமணத்துக்கு வராங்க. இல்லை, இதுதான் வந்து நியதி, நடைமுறையை சொல்கிறேன் நான். அது போல கர்த்தரை நம்புகிறோம் செழிப்பான். பிள்ளைகளுக்கு பெற்றோர் செய்யணும், வேதம் சொல்லுது. வீடு ஆஸ்தியும் பிதாக்கள் சேர்த்து வைக்கிற சுதந்திரம், பிள்ளைகள் அல்லன்னு எழுதப்பட்டிருக்கிறது நீதிமொழிகள்ல. இந்த வசனம்லாம் தெரியாது.
முதிர் வயதிலும் கர்த்தர் தான் நம்ம தாங்குவார், நம்ம போஷிப்பார். புள்ள அமெரிக்காவில் இருக்கும், ஆஸ்திரேலியாவில் இருக்கும், எந்தெந்த நாட்டில் இருக்கும், நம்ம கொடுக்குற படிப்பு அவங்கள அங்கே கொண்டு போச்சுன்னு ஒரு நம்மளுக்கு தெம்பு இருக்கிற வரைக்கும் பெருமையாக சொல்லுவோம். என் பிள்ளை அங்கே இருக்கிறான், என் பிள்ளை இங்கே இருக்கிறான், என் மகன் இங்கே வாழ்க்கப்பட்டிருக்கான். நான் வயோதிகமாகி பெட்ரிடன் ஆகிறப்போ யார் என் கூட இருக்கிறான்னு பார்த்தா எனக்கென்று நியமிக்கப்பட்ட துணை இருக்குது பார்த்தீங்களா, குடும்பம். அதாவது மனைவி அல்லது கணவனுக்கு மனைவி, மனைவி கணவன், இவங்க தான் கூட இருப்பாங்க, இருக்கணும். இவங்கெல்லாம் இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல, பணம் அனுப்பலாம் அங்கேருந்து. ஜனம் அந்த மாதிரி இருக்குமா பணம்? நான் தான் சொல்றேன், ஒரு காலத்துக்கு அப்புறம் பணம் தேவைப்படாத ஒரு பருவம் வந்துடும் வாழ்க்கையிலன்னு. பசியாக இருக்கிறப்போ நம்ம சாப்பாடு முக்கியம். அதுக்கப்புறம் சாப்பிட முடியுதா அந்த சாப்பாடை? சாப்பாடே சொல்கிறேன், எவ்வளோ தின்ன முடியும்? என்ன தான் உங்களுக்கு பிரியாணி பிடிச்சிருந்தாலும் எவ்வளோ தின்னுவீங்க? எவ்வளோ தான் கொல்ல முடியுமோ? ஒரு பிளேட் சாப்பிடுவீங்களா? பசியாக இருந்தோன்னா ஒன்றரை பிளேட் சாப்பிடுவீங்களா? அதுக்கப்புறம் வச்சிருவீங்க இலையில. முடியாது. இது நீ வாலிபனாலும் சரி, வாலிபனாக இருந்தால் இவ்வளோ தூரம் போகும், சரீரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா. நடு வயது ஐம்பதுக்கு மேலே, அறுபது எழுபது, அதுக்கு மேலே பிரியாணி உங்களுக்கு பரலோகம் கொண்டு போயிடும். அதோட போட்டி போட்டு சாப்பிட்டா அது மாதிரிலாம் ஆகிடும். நான் என்ன சொல்கிறேன், அவ்வளோதான். நமக்கு என்ன கொல்லுமோ அவ்வளோதான், அதுக்கு மிஞ்சி அது நமக்கு பத்தாது. சும்மா கொடுத்தா கூட கேரி பண்ணி போய் மறுநாள் காலைல சூடு பண்ணி சாப்பிடுமே தவிர அந்த டைமில் சாப்பிட முடியாது. பிரியாணி பிரியர்களுக்கு சொல்கிறேன், இல்லை நம்மளாம் அப்படி வந்தவங்க தானே. அதுபோல் வாழ்க்கையில் நமக்கு பணம் வந்து எல்லா காலத்துக்கும் தேவை, எல்லாத்துக்கும் உதவும். அது நமக்கு ஒரு காலகட்டத்துக்கு மேலே பணம் தேவைப்படாது. சரீரத்துக்கு எதுனா வந்துச்சுன்னா அதான் நல்ல ஆரோக்கியம் கர்த்தர் தராரு, நல்லா கை கால். அதுதான் சொல்கிறேன், நீங்கள் ஆலயத்துக்கு வெளியில் இருக்காதீங்க ஐயா, உள்ளே வாங்கன்னு சொல்கிறது எல்லாம் ஈஸி. உள்ளே ஏன் வர முடியலன்னா இவ்வளோ ஊனம் இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க, என் பிரச்சனைலாம் முடிச்சுட்டு நான் ஆலயத்துக்கு வரேன், நான் வந்த மாதிரி தான் நான் பரலோகத்தில் பார்க்கலான்றேன். நான் பிரச்சனை தீர்த்து கொள்ள வாயானா பிரச்சனைலாம் முடிச்சுட்டு வராராம் இவர் ஆலயத்துக்கு. ஒன்று என்ன பிடிக்காம இருக்கணும், இல்லை என் ஆலயத்தை பிடிக்காம இருக்கணும், இல்லை இங்கே வரதே பிடிக்காம இருக்கணும். பிரச்சனைலாம் முடிச்சுட்டு இவர் ஆலயத்துக்கு வராராம். எந்த காலத்தில் ஏன் நடக்கும் இது? வெள்ளை காக்கா பறந்தாலும் பறக்குமே தவிர உன் பிரச்சனை ஒழியாது. ஆலயத்துக்கு வரத்துக்காக சொல்ல, see the pattern. பின்ன உள்ளே கொண்டு வரதான் அப்போஸ்தலருடைய வேலை. உள்ளே இருக்கணும் ஊழியம் செய்யறது தான் ஊழியன் இல்லை, வெளில இருக்கணும் உள்ளே கொண்டு வரணும், அதான் ஊழியம். அது யாரானா இருக்கட்டும், பிச்சைக்காரனா இருக்கட்டும், ஊனமுற்றனா இருக்கட்டும், மாற்றுத்திறனாளியா இருக்கட்டும், அவன் என்ன தலைவிரி கோலமாக இருந்தாலும் சரி, அவனை போய் கை கொடுத்து தூக்குறாங்க பாருங்க. வல்லமை இல்லாத வல்லமெல்லாம் கூட வரும். மினுக்கான வஸ்திரங்கிட்ட போய் செல்ஃபி எடுக்கிறதுக்கு இன்னைக்கு நாட்டு நிலைமை இப்படி போயிட்டு இருக்கு. அப்போ அன்னைக்கு எப்படி கர்த்தர் மகிமைப்பட மாட்டார்? இப்படி தான் கர்த்தர் மகிமைப்பட தான் செய்வார். ஜெபிக்கிறதுக்கு முன்பே அற்புதம் நடக்குது. இப்போ வந்து பாடி ஆராதித்து கூட வச்சு பக்கெட்டை வச்சு காணிக்கை எடுத்து அதன் பிறகு கர்த்தரை இவரை பயன்படுத்த சொல்வதுக்கு முன்பே கர்த்தர் அங்கே பயன்படுத்திட்டார். பக்கெட்டுக்கு முன்னே கர்த்தர் பயன்படுத்திட்டார். ஆராதனை பாடலுக்கு முன்னே கர்த்தர் பயன்படுத்திட்டார். ஏன்? அவனுடைய வஸ்திரத்தை பார்க்கவில்லை. உள்ளே எந்த செல்வந்தர்கள் வரா அவனுக்கு முன்றோ கொடுக்கறதெல்லாம் பார்க்கல. யார் வராங்க யார் இது அதெல்லாம் இந்த அரசியலே கிடையாது. அழகாக வந்து ஊழியம் பண்ணாங்க, அவன் விடுதலை பெற்றான்.
ஏன்? நன்மை பெற்ற நன்மையை மற்றவர் கொடுக்கணும். மனைவி ஒரு நன்மை, பெற்றோரிடத்துல நம்ம பெருக்கிறது ஒரு பருவத்தில் நன்மை. அடுத்தது நன்மை பெறுகிற நாம தீமை செய்கிற பொழுது நம்முடைய பிள்ளைகள் பிச்சை எடுப்பாங்க. நம்முடைய பிள்ளைகள் பிச்சை எடுப்பாங்க. பிள்ளைகள் மீது அந்த காரியம் வரும். எத்தனையோ பிள்ளைகள் நல்லா படித்திருக்கும், நல்ல வேலை இருக்கும், வாழ்க்கைப்படுற இடத்துல சொல்றேன், அந்த மாதிரி சமைக்காது, போயான்ட்டு ஸ்விக்கியில் வாங்கி சாப்பிட்டு இருக்கோம். இவன் ஏதோ சமைச்சிருக்கோம் அந்த அம்மான்னு சொல்லிட்டு பசியாக வருவான். வீட்டில் ரெண்டு கார் நிற்கும், ரெண்டு காரும் இஎம்ஐ கிடையாது, வீடெல்லாம் நல்ல கடன் கிடையாது, வீட்டில் எல்லா மளிகை பொருளும் இருக்கும். இவன் வேலைக்கு போயிட்டு வந்தாலும் சாப்பாடுனாக்கா சண்டை போட்டு போனல போயானும், நானும் சாப்பிடல, நானும் பசியாக தான் இருக்கேனும். அப்புறம் பார்த்தா ஸ்விக்கியில் வந்து அந்த கவர்லாம் இருக்கும். இது சொல்லாத கேள்வி, நம்ம என்ன கிட்ட போய் பார்த்தோம். இவனும் அப்புறம் அந்த டொமேட்டோ சொமேட்டோன்னு ஏதோ ஒன்று ஆன்லைன் ஃபுட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் பிள்ளைங்களுக்கு என்ன கொடுக்குறது, உனக்கு என்ன வேணுமோ நீ ஆர்டர் பண்ணிக்கோன்றது. அது உருண்டையாக வளரும், எந்த சாப்பாடு சாப்பிடுதோ அதே மாதிரி வளரும். அது சண்டை பிள்ளைகள். அப்புறம் கடைசியில் அதுக்கு அது சாப்பிடக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை, பொருளாதாரம் ஏதோ ஒரு தட்டுப்பாடு இல்லை, அந்த உணவு கிடைக்கல. பிள்ளை என்ன செய்யும்? அந்த ஒரு லெவல் வந்துடும். கடன் எப்படி கேட்குறாங்க அந்த மாதிரி பிச்சையே உணவே போய் பிச்சை கேட்குற அளவுக்கு ஆகிடும், இல்லை போய் பிச்சை எடுக்கிற அளவுக்கு ஆகிடும். அதனால தான் அவன் போய் பன்றி தீவனத்தை சாப்பிட போயிட்டான். ஒன்றுமே இல்லை, என்ன பண்ணுவீங்க? கௌரவம் பார்ப்பீங்களா? எவ்வளோ நாள் கௌரவம் பார்க்க? யாரும் வேற இல்லை. பசி, பன்றிகள் வே மேய்க்கிற வேலை தேவையா இந்த வேலையெல்லாம் நமக்கு? ஒரு தாய் இருந்தாலும் இந்த மாதிரி பேசியிருப்பாளா, இந்த அளவுக்கு விட்டுருப்பாளா? ஏன் யோசிச்சு பார்த்தேன். தாய் இல்லாத வீடு அது. தகப்பன் சரி கேட்டோன்னா ஓஞ்சி போ. சிலர் வாரி வளர்க வள்ளல்களாக இருப்பாங்க தகப்பன்மாருங்க. பிள்ளைங்க நோவாமல் இருக்கணும், மனசு நோவாமல் இருக்கணும்னு தாய்க்கு தெரியும். அது வாங்கி கொடுக்காதீங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு. அது தாயினுடைய இம்பார்ட்டன்ஸ். இந்த வேல்யூ எல்லாம் தெரிஞ்சவன் தான் புருஷன். மனைவிக்கும் உங்களுக்கும் பல பிரச்சனை இருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு மனைவி எவ்வளோ கனெக்டடுன்றதை புரிஞ்சுக்கணும் நீங்கள். அந்த அம்மா இல்லைன்னா நாராதையா. அந்த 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 கணத்தை கொடுக்க தெரிந்தவன் தான் அவனுக்கு கர்த்தர் பூமி நிலையில சொந்தமாக கொடுப்பார். இல்லை வருகை வருது எல்லாம் வானா விற்று தின்ட்டு போகலான்னு அந்த ரெண்டாயிரத்துக்கு முன்னே அரசியல் பண்ண மாதிரி பண்ணிட்டு போகலாம். ஃப்ரீயான வாழ்க்கை. நம்ம அப்படியே டேரா தூக்கி மெய்ப்பருடைய கூடாரத்தை போகல என் வாழ்க்கை இருந்தது ஆண்டவரே. எசேக்கியா சொல்றார், மெய்ப்பருடைய கூடாரம்னா அங்கங்கே இந்த டேராவை தூக்கின்னு போவாங்க. என் வாழ்க்கை நைட்டே போயிடும் நினச்சேன், நாளைக்கு காலைல பாப்பனான்னு தெரில. எசேக்கியா சொன்னதை சொல்கிறேன், நீங்கள் நினச்சிக்காதீங்க. மெய்ப்பருடைய கூடாரம் போல் இருந்ததுனாக்கா மெய்ப்பர்கள் அந்த டென்ட் எங்கே வேணா அடிச்சுன்னு போயிடுவாங்க. ஆனால் இன்னைக்கு காலை வேலை அப்படி இல்லை. உங்களை ஓனர்ஷிப் வழியாக உங்களை சுதந்திரவாளியாக கர்த்தர் மாற செய்ய போகிறார். எல்லாம் வாடகை வீட்டிலெல்லாம் இனி வாடகைக்கு வீட்டில் என்ன ஜெபத்து கூப்பிடக்கூடாது. ஐயா இடம் வாங்கியிருக்கேன், இடம் வாங்க போகிறேன், இதை வாங்கட்டுமா வேணாமா? இல்லை இந்த இடம் வாங்கியிருக்கிறேன், எனக்கு கிடைத்திருக்கிறது, கர்த்தர் கொடுத்துருக்கிறார், இந்த வீட்டை வாங்கியிருக்கிறேன், வந்து பிரதிஷ்டை பண்ணுங்க, இப்படி கூப்பிடணும்.
என்ன போதும் உங்களுடைய நாட்கள். நேற்று இரவெல்லாம் நான் ஜெபித்த பொழுது கர்த்தர் சொன்ன காரியம், ஜனங்களை நான் விடுவிக்கிறேன், இவர்கள் இனி எந்த இடத்துல அவர்கள் சிறுமைப்படுத்தப்பட்டாலும் அந்த இடத்துல கர்த்தர் பெருமைப்படுத்தப்பட போகிறார். நீங்கள் வாடகை வீட்டிலிருந்து சிறுமைப்பட்ட விசுவாசிகளாக இருப்பீர்கள் என்றால் இந்த மாதத்தில் தீர்க்க தரிசனம் நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை அடுத்த கட்ட ஆசீர்வாதத்துக்கு கொண்டு போகிறதுக்கான வழிகள் தான் நான் உங்களுக்கு போதித்துக் கொண்டிருக்கிறேன். யார்கிட்டையும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு பிரச்சனை மனைவி கிட்டே தான். வருட கணக்கிலலாம் ஓடும். பிள்ளைங்கிட்ட வாங்கி சாப்பிடுவாங்க, வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, ஒரே வீட்டில் இருப்பாங்க, பே பேசிக்க மாட்டாங்க. ஆனால் சபைக்கெல்லாம் கரெக்டாக வந்துடுவாங்க. சபையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வெண் வஸ்திரத்தை பார்த்தா நம்மளுக்கே கண்ணு பிரகாசிக்கும், அவ்வளோ மடிப்பு கலையாமல் இருக்கும். இது ஒரு விதமான பிச்சை தான். என்னய்யா எப்படி சொல்றீங்க விசுவாசிங்களேன்னு நினைக்காதீங்க. உனக்கு அன்பிலே இல்லையா, உனக்கு அன்பே இல்லை. சகலத்தை தாங்க அன்புன்னு சொன்னா என்னைக்கு ஒரு நடந்த பிரச்சனை, கல்யாணத்துக்கு முன்னே நடந்த பிரச்சனை, கல்யாண டைம்ல நடந்த பிரச்சனை, இதெல்லாம் கொண்டு வருவாங்க. இருபது வருஷம் பிரச்சனை எல்லாம் மனசு வச்சுன்னு சும்மா சண்டை போட்டுன்னு இருப்பாங்க. சண்டை போடுறதே சில பேருக்கு அது வேலையாயிடும். மனைவிக்கும் சொல்றேன், புருஷனுக்கும் தெரியும், சண்டை போடுறதுக்கு ஆள் இல்லை. ஒரு அம்மா என்கிட்ட சொல்லிட்டாங்க மனம் திறந்து, அப்பதான் எனக்கே தெரியும் இப்படியெல்லாம் கூட வாழ்றாங்களான்னு. அந்த ஐயா இறந்துட்டாரு, அவர் இருந்தாலாவது அப்படின்ச்சு. என்ன சிஸ்டர் என்ன வாங்கிட்டு வந்து தருவாரானே? இல்லை, அவர் இருந்தாலாவது அடிக்கடி நான் சண்டை போட்டுனே இருப்பேன், இப்போ எனக்கு போர் அடிக்குது, சண்டை போடுறதுக்கு யாருமே இல்லை. ஆஹா, இப்படியெல்லாம் வாழ்றாங்களா? அடேடே தெய்வமே, கத்திரிக்கா காத்திரு, அவர் உன்னை திடப்படுத்துவார். பூமி எல்லைக்கு அவருடைய வழியை காத்துக்கொள், அவர் வழியை கற்றுக்கொள். அவருடைய வழிகளெல்லாம் சமாதானத்துக்கு ஏதுவான வழிகள் தான் கர்த்தருடைய வழிக, சண்டை போடுறதெல்லாம் இல்லை. பாருங்க, ஈசாக்க கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், பூமியின் எல்லைகளை சொந்தமாக்கி தருகிறார். ராஜாக்களோடு அந்த உடன்படிக்கை செய்கிறாங்க. இதுக்கு அப்படியே நேர் எதிர்மறையா போனதான் சிம்சோனுடைய வாழ்க்கை. சுருக்கமாக சொல்றேன், முதல் கோணல் முற்றிலும் கோணல், அவ்வளோதான். கல்யாணம் ஆச்சு, வாழல. யாரா நம்புவானா? நமக்கு தெரியும் சிம்சோனுடைய வாழ்க்கை எப்படி போச்சுன்னு. ஏழே நாட்கள் நீடித்த வாழ்க்கை. சதா காலம் அந்த பெண்ணை அழ வச்சுட்டே இருந்தான் அந்த மனுஷன். ஏ அந்த மாதிரி தான் அழுதுச்சு, நான் இந்த மனுஷன் என்ன பண்ணா நீங்க சொல்லலாம். வாய் சும்மா இல்லைல்ல, நம்ம நம்ம வாயால தானே கெட்டுது அது. எதையாவது ஒரு வார்த்தை சொன்னா போதாதா? பத்து பொ பொறி நிறைந்த வார்த்தைகள் வரும். இல்லைன்னா அப்படியே அழுது டேங்க் டேங்கா தண்ணி ஓடுற அளவுக்கு பண்ணுறோம். பொம்பளைங்களோட வல்லமை என்ன நினச்சிங்க? இதில் தான் நாசமாக போனது அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியக்கார். அன்றைக்கும் சரி இன்னைக்கும் சரி, டச் பண்ணாத இடத்துல டச் பண்ணாதீங்க, ஷாக் அடிச்சிடும். நீங்கள் அவ்வளோதான், பூமியின் எல்லைகளை சுதந்திரிக்க மாட்டீங்க. இருக்கிறதெல்லாம் வித்துட்டு போயிடுவீங்க அவமானம் தாங்காம. எத்தனையோ பேர் குடும்பங்கள் வறுமைக்காக விற்கல, அவமானம் தாங்காம இடத்த வித்துட்டு போனவங்களாம் இருக்கான். ஏன்? ஒரு ஒரே ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி இவனால் ச சமாளிக்க முடியல. அது உள்ளே இருக்கிற சிங்கத்தை வெளியே கொண்டு வந்துட்டான். அந்த மாதிரி சொல்லுது, எனக்குள்ளே இருக்கிற சிங்கத்தை தட்டி எழுப்பிட்டான் இருந்தாலும் அவ்வளோதான், இனிமேல் உருமுது, அது கிட்டே போக முடியல. இது பார்த்தா அருவா மீச இதுதான் நெஞ்ச நிமித்தி நடக்கிறது எல்லாம். உள்ளே போனால் வாங்குது நல்லா டோஸ்.
ஏன்னா நிறைய வாட்டி நம்ம தப்பிச்சிருக்கோம் இந்த கலாட்டாலெல்லாம். என்ன தூக்கி அடிக்கணும்னு தெரியாது. அது நல்லா தான் அல்லேலூயா சோத்திரம் ஐயா வாங்கன்னு தான் சொல்லுது. இந்த மனுஷன் ஒரு டாபிக் ஆரம்பிச்சானா அது லேகியோன் கட்டில் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம என்ன இயேசுவா இல்லை அது வந்து சொல்ல போதா? நாட்கள் முடியதுக்குள்ள என்னை வேதைப்படுத்தி ஏன் வந்தீர் நான் கேட்க போதா வான்னு தானே சொல்லுது. அது பார்த்தா எல்லாம் த்ரோபால் விளையாடுதுங்க ரெண்டும். நம்மளால ஓடி ஒளிஞ்சிட்டு சொல்லணும்ல நம்மகிட்ட இந்த மாதிரிலாம் பறக்கும்னு இதெல்லாம் நடந்திருக்கு. அதனால் இதெல்லாம் இருக்கக்கூடாது சபைக்குள்ள. நல்லா திருவிருந்து நாள் முன்னால் வண்டி சோத்திரம் சோத்திரம் கூடாது. வாழ்நாள் முழுவதும் சமாதானமாக இருக்கும். சமாதானமாக இருக்கணும். Set away, set apart all your differences with your spouses. Congregation, I hope you stand with me in this matter. நமக்கு பூமி நிலைகள்லாம் சும்மா வராது. லோன் போடணும், இல்லை மாமியார் வீட்டு ஜனங்க எதனா கொடுக்கணும், அதுங்க கொடுக்கல, எங்களை மோசம் பண்ணிடுச்சு, இதெல்லாம் பேசாதீங்க. லோன் கிடைக்காது, வயசாயிடுச்சு, ஏற்கனவே நம்ம மேலே டேமேஜாக இருக்குது பொருளாதார நிலைமையில். லோன் லோனை விட்டுருங்க ஐயா. ஒரு போனை பாருங்கள், ஒத்த போனை பாருங்கள். அந்த ஒரு போன்லேருந்து தான் வந்துச்சு இல்லையா ஏவாள், அதுக்கு சொல்கிறேன். Take care of your bone, you will not have loan. இதுதான் உண்மை. இதை பார்க்காம போனால் பிரச்சனை ஆகிடும் வாழ்க்கையில். கர்த்தர் உங்களுக்கு பூமியின் எல்லைகளை சுதந்திரிக்கு தருகிறார். பிள்ளைகளுக்கு அதை அப்படியே சுதந்திரமாக நீங்கள் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து வருகைக்குரிய சத்தியத்தில் இதுவும் ஒன்று. வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் சேர்த்து வைக்கிற காரியம். அவர்களும் நம்மோடு வருகையில் வந்தாலும் பரவாயில்ல, விட்டுட்டு போயிடலாம் எல்லாத்தையும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ரொம்ப நாட்கள் இப்படி அடிமைத்தனத்தில் வைக்காதீங்க பிள்ளைங்களை. வாடகை வீடு வாடகை வீடுன்னு. திராணி நன்மை செய்ய திராணி பொழுது செய்யுங்க. என்ன பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் வழிகளை கற்றுக்கொள்ளுங்க, பூமியின் எல்லைகளை சுதந்திரிக்க கிருபை செய்வார். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரே, இந்த மாதத்தில் இவருக்கு அரசாங்கத்தின் கண்ணில் புதிய நன்மைகள் தயவுகள் வரப்போவதற்கு ஸ்தோத்திரம். குடும்ப ஆசீர்வாதங்கள் ஆண்டவரே, வீட்டிலே எல்லா சண்டைகள் ஆண்டவரே, மனைவிட சண்டையோ ஓயாத ஒழுக்கு என்று வாசிக்கிறோம். எந்த மனைவிட சண்டையும் வரக்கூடாது, கணவனுடைய துன்மார்க்கம் வரக்கூடாது. வீடு ஒரு நல்ல ஒரு அமைதி பூங்காவாய் காணப்பட வேண்டும். பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை உருவாக்குற பெற்றோராய் கர்த்தர் காண செய் உதவி செய்வீராக. அற்புத அதிசயங்களால் முடிசூட்டும் இந்த பிள்ளைகள் ஆண்டவரே இந்த மாதத்தில் விசேஷ ஆசீர்வாதங்கள் பெறப்போவது ஸ்தோத்திரம். பொன்னும் வெள்ளியும் என்னுடைய சொன்ன கர்த்தர் எல்லா கடன்களை இயேசுவின் நாமத்தில் முறிக்கிறோம். கர்த்தர் வியாதிகளை மறைய செய்வீராக. ஆண்டவரே, வெளியில் இருக்கிற ஆலயத்துக்கு வெளியில் இருக்கிற ஊனமுற்ற அந்த மனுஷனை உள்ளே கொண்டு வந்த தேவன், அப்படிப்பட்ட ஊனங்கள் எல்லாம் எடுத்து போட்டு தாயின் வயிற்றில் பிறந்தவனை ஆவிக்குரியவனாக இயேசுக்குள் பிறந்தவனாய் மாற செய்த பரிசுத்தாவியனர் பரிசுத்தாவின் மகிமைப்படுகிற மாதமாய் இருக்க போவதுக்கு ஸ்தோத்திரம். எல்லா நாசமும் விபத்துகளுக்கு விலக்கி பாதுகாத்து கரத்தை திடப்படுத்தும். பெரிய கொள்ளைகளை கர்த்தருக்கு நியமிக்க கரத்தை உயர்த்துவீராக. அற்புதங்களை செய்யும். சாபத்தை உடைக்கிறோம், ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறோம். இயேசுவின் நாமத்தில் இந்த மாதத்தில் ஆசீர்வாத மழை பொழியட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம், முழு பரிசுத்தநாமத்தை ஸ்தோத்திரம். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம். கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் நம் அனைவரோடு கூட சதா காலம் சகல பரிசுத்தவான் கூடி இருப்பதாக. ஆமென், ஆமென். நன்றி, வணக்கம். கர்த்தர் உங்களை